எனவே மகிடனை கொன்ற முத்தாரம்மனுக்கு நன்றி செலுத்த அனைவருமாகவே குலசேகரப்பட்டினம் கடற்கரையில் கூடினார்கள். கோபத்தில் இருந்த முத்தாரம்மனுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் என்று மாறி மாறி அபிஷேகங்கள் நிகழ்ந்தன. தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அபிஷேகம் நிகழ்ந்து கொண்டிருக்க தேவி முத்தாரம்மன் தன் கோப முகம் விடுத்து கருணை முகத்தோடு பார்த்தாள். இதை கண்ட தேவர்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் அம்மை முத்தாரம்மையை பார்த்து ஓம் காளி ஜெய் காளி என்று கோஷமிட்டார்கள். மகிடாசுரனை வதமுடித்து எங்களை காப்பாற்றியமைக்கு நன்றி தாயே என்று அனைவரும் ஒருமித்த குரலில் கூற அன்னை முத்தாரியும் அவர்களுடைய பக்தியினை மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டார். இப்படித்தான் குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மனுக்கு ஆலயம் உருவானது. பல யுகங்கள் நிறைவடையவே அவ்விடமானது பெரும் காடாகவே மாறியது. இன்று கலியுகத்தில் பல்வேறு தெய்வங்கள் தன்னுடைய சக்தியினை மெய்ப்பி